ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான குளு குளுன்னு ஒரு புட்டிங் செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் அகர் அகர் வாங்கிக்கோங்க. இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிட்டாது இல்லை அப்படின்னாலும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். நல்லா இது மாதிரி வேக வைக்கணும். அது வந்து ஒரு கிளாஸ் மாதிரி தண்ணியாக வந்து வெந்துடும். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நான் காய்ச்சுறேன். அரை லிட்டர் பால் நல்லா திக்காக ஆக வைக்கணும். அந்த பால் நல்லா திக்கானதுக்கப்புறம் இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டர்டு எப்படி செய்கிறது வீட்லேயே அப்படின்றத சொல்லி தரப்போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு, இதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குது. இது 2 பேக்கெட் வந்து அமுல்யா பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதையும் வந்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸு வாங்கி வச்சுக்கோங்க. வெனிலா எசன்ஸு போட்டுக்கோங்க. சுகர் வந்து அரை கப் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு கலர் வந்து எல்லோ கலர் தான் கொடுக்கணும். கொஞ்சம் எல்லோ கலர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபுட் கலரு போட்டுட்டு இதை மிக்சியில் ஒரு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா சுகர் வந்து அடிபடணும். நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதுதான் கஸ்டர்ட் பவுட்ரு. இப்போ வந்து நமக்கு அகர் அகர் இந்த பாருங்கள் மாதிரி கஞ்சி மாதிரி வந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் தனியாக காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அரை லிட்டர் பால், அதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த பாலை ஊற்றிட்டு இந்த அகரகரும் பாலும் நல்லா சேர்ந்து கலந்து வரணும். நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கஸ்டர்டை என்ன பண்ணலான்னா, ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ உங்களுக்கு தேவையான அளவு கலந்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை கரைச்சிக்கிறணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறணும். கரைச்சிட்டு இப்போ வந்து இந்த பாலும் அகரகரும் சேர்த்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து நல்லா திக்காக வரணும் கொஞ்சம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். நீங்கள் சுகர் வந்து நான் அரை கப் சேர்க்க சொல்லியிருக்கேன். அரை கப் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி திக்காக வந்த பிறகு ஒரு ட்ரேயில் வந்து நீங்கள் வந்து அதை அப்படியே ஊற்றி ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் வந்து பாதாம், உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து மேலே டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க அழகாக. இதை டெக்கரேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 ஹவர் வந்து வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். செட் ஆகிட்ட பிறகு நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், செட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஸ்லைஸ் போட்டுடலாம். நல்லா ஸ்கொயராகவும் உங்களுக்கு என்ன இது வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே சில்லுன்னு நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வயிற்று புண்ணை கூட ஆற்றும் நல்லா. இதை கட் பண்ணி பாலில் கூட நீங்கள் பாதாம் பாலில் கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லை ரோஸ் மில்கில் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து முஸ்லீம்ஸ் நோன்பு திறக்கும்போது இதை சாப்பிடுவாங்க, வயிற்று புண்ணு ஆத்துறதுக்காக. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.